ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இது வந்து சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ரொட்டீன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு சில பகிர்தல் உங்களோட எப்போதும் வழக்கமாக பேசுகிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்கு போயிடலாம். சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இட்லி தான் பண்ணியிருந்தேன். இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கார சட்னி அரைச்சிருக்கேன். அதோட இன்னும் கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நைட்டு வந்து தோசைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் வந்து சின்ன வெங்காயம் உரித்து போட்டு இட்லி சாம்பார் வச்சுருந்தேன். அது வந்து சின்ன வெங்காயம் உரித்து போட்டாலே சாம்பார் வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதுவும் கொஞ்சம் மீதி இருக்குது, பட் இருந்தாலுமே அது பத்தாதுங்கிறதுனால கொஞ்சம் தேங்காய் சட்னியாக அரைச்சிட்டேன். நார்மலாக இந்த சாம்பாரோட தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிட்டா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே வந்து இந்த சாம்பாரோட கார சட்னி வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எனக்கு எது இருந்தாலும் ஓகே தான். அதனால் இப்போ இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சேன். ஏன்னாக்கா இதுவும் வந்து கொஞ்சம் கூடுதலாக அரைச்சா நைட்டு மீந்துடும். இப்போ நைட்டு எப்படியா இருந்தாலும் மதியம் வந்து நான்வெஜ் தானே, அதனால் அந்த நான்வெஜ் குழம்பு வச்சு தான் மதியம் நைட்டு வந்து சாப்பிடுவோம். அதனால் வந்து சட்னி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டேன். எப்போவுமே இந்த எந்த பொருள் போட்டாலுமே நான் வந்து கையால் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அது வந்து கையளவு தாங்க எனக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்பூனாலேயோ இல்லை கரண்டியால் போடும்போது அந்தளவுக்கு கரெக்டாக அளவு போட்டுடலாம். பட் இருந்தாலும் ரொம்ப எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா கையால் போடும்போது தான் கரெக்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதனால் மேக்ஸிமம் நான் கையால் தான் உப்பும் சரி, மற்றபடி இந்த பொட்டுக்கடலை அதெல்லாம் போடும்போது கையால் தான் எடுத்து போடுவேன். இப்போ சட்னிக்கும் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பாடு எடுத்து வச்சாக்கா, சரி இன்றைக்கி ஹோட்டல் மாதிரி ரெண்டு சட்னி ஒரு சாம்பாரோட சாப்பாடு அப்படின்னு சொல்லி பரிமாறினா என் சின்ன பொண்ணுன்னே வடை இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாள். சரி நாளைக்கு செஞ்சு தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி இருக்கிறத வச்சு இந்த சட்னியோட சாம்பாரோடையே சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஆனால் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இந்த இந்த சைக்கிள் பார்த்திங்கன்னா என் சின்ன பொண்ணு தான் பண்ணது. இந்த அது இந்த யூடியூப் பார்த்துட்டு இந்த கிராஃப்ட் ஐட்டம்லாம் ஏதாவது சின்ன ட்ரை பண்ணுவாள். நான் முன்னாடி பண்ணுற மாதிரி அவளும் பண்ணுவாள். பெரிய பொண்ணு இயர்ரிங்லாம் பண்ணுவாள். அந்த மாதிரி இது வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் தான். ஏ ஃபோர் ஷீட்டு வந்து வேஸ்ட் பேப்பர் ஏதோ எழுதிட்டு ஒரு பக்கம் யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் அந்த பேப்பர் வேஸ்ட் ஆக்காமல் அதில் வந்து இது பண்ணி இது போல் ஒரு சைக்கிள் வந்து பண்ணியிருந்தான். பட் அது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஒயிட்டாகவே இருந்திருக்கும். இப்போ அது கொஞ்சம் டஸ்ட்டு படியுது ஒயிட்டாகவே இருக்கிறதுனாலன்னு சொல்லி அதுக்கு நெயில் பாலிஷ் வச்சு கலர் பண்ணி வச்சுருக்கா. இதுவுமே வந்து பார்த்திங்கனாக்கா இது ஓரிகாமி பேட்டர்னில் வந்து ஸ்வான் இது வந்து நான் பண்ணது.
இது இதுவும் ஏ ஃபோர் ஷீட்டு தான். ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை ஒரு ஃபோல்டிங், அந்த ஃபோல்டிங் போட்டு அதை வந்து இன்சர்ட் பண்ணி இந்த ஸ்வான் பண்ணுறது. இதுவுமே பண்ணி வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். பட் வந்து இந்த பார்த்திங்கனாக்கா இந்த இப்படி தான் இருந்தது, ஃபுல்லாக ஒயிட்டில் தான் இருந்தது. பட் வந்து இது நம்ம ஷோகேஷ்லாம் வைக்கும்போது எப்படியா இருந்தாலும் ஒயிட் இல்லையா, அது டஸ்ட்டு படிஞ்சு கொஞ்சம் அழுக்காகுது. அது வந்து அந்த இதுவே வீணாகிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அதான் இந்த மாதிரி அழு இது கலர் பண்ணிட்டா தெரியாதும்மா அப்படின்னு சொன்னான். இருந்தாலுமே அதுலேயுமே எனக்கு ஒரு ஐயோ என்னடா கலர் பண்ணால் அசிங்கமாகிடுமோ அப்படின்னு ஒரு டவுட்டாகவே இருந்தது. அப்புறம் ஒரே பீஸில் மட்டும் அடின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி இதுவுமே வந்து பெயிண்ட்டு கிடையாது, இதுவும் வந்து நெயில் பாலிஷ் தான். அந்த ஒரு பாட்டில் ஒரு பக்கத்துக்கு மட்டும் தான் சரியாக இருந்தது. சரி இன்னொரு பக்கம் ப்ளைனாக ஒயிட்டாகவே இருக்கட்டும், அப்படியே மாற்றி மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டாச்சு. இப்போ அடுத்து மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. மதியம் லஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கீ ரைஸ் பண்ணியிருக்கேன். கீ ரைஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு எப்போதும் போல் குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கிராம்பு, பட்டை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதோட அரிசியும் போட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்துட்டு குக்கரில் மூடி வச்சு இறக்கிட்டோம்னாக்கா ரைஸ் ரெடி ஆகிடும். இங்கே வந்து mutton kola urundai பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பிளானு. அதுக்கு மட்டன் வந்து ஒரு சின்ன சின்ன பீசஸாக நான் கொத்தி வாங்க மாட்டேன் எப்போவும், அதை வந்து நானே வந்து கட் பண்ணிக்கிறது. அது போல் மட்டனை கட் பண்ணிவிட்டு அதோட ஒரு முடி அளவுக்கு தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம எப்படியும் குழம்புல தான் சேர்க்க போகிறோம். குழம்புலையும் காரம் இருக்கும், உப்பு இருக்கும். பட் இருந்தாலும் இது வந்து அப்படியே ப்ளைனாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதில் கொஞ்சம் காரம், உப்பு எல்லாமே ஒரு அரை உப்பு அளவுக்கு சேர்த்தாங்க கூட போதுமானதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். அரிஞ்சு சேர்த்துருக்கேன். அந்த பிளேட்லேயே நான் சேர்த்துருக்க ஜாமானோட இருக்குது. இதோட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும். இது வந்து மெயினாக அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்க்காம நம்ம பொடியெல்லாம் நுணுக்கிறதுக்கு ஜார் வச்சுருப்போம்ல, அந்த ஜாரில் போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இது நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சிடும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேணால் நீங்கள் அரைச்சி விடுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப தளர்வாயிடுச்சுன்னா உருண்டை வந்து உருட்ட முடியாது. அதனால் ரொம்ப குழ குழப்பாயிடும். அந்த ஒரு கிரிப்பிங்க்கு தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்க்குறோம். இருந்தாலுமே ஒரு அளவு தான். ஒரு அதிகமாக பொட்டுக்கடலை சேர்த்தாலுமே உருண்டை வந்து அ அழுத்தமாகிடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி பாருங்கள். சப்போஸ் அரைக்க முடியல அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த பதத்தில் இருந்ததுனாக்கா உருண்டை வந்து கரையிறதுக்கு சான்ஸே கிடையாது. குழம்புல போட்டிங்கன்னா அப்படின்னா சிலருக்கு வந்து பெரும்பாலும் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த உருண்டை வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. அதே போல் பருப்பு உருண்டையும் சரி அப்படி தான். நல்லா நம்ம கரெக்டான பதத்துக்கு அரைச்சிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிடணும். கொதித்த பிறகு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா உருண்டை வந்து கரையவே கரையாது. எனக்கெலாம் இப்போ இந்த கல்யாணம் ஆனப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வந்து Snakcs ஐட்டம்ஸ்லாம் எல்லாம் பெருசாக செய்ய தெரியாதுங்க. நார்மலாக வந்து சமையல் பண்ணுவேன். அது சாம்பார், காரக்குழம்பு, மற்றபடி அந்த குழம்புலாம் வந்து பண்ணுவேன். பட் வந்து Snakcs ஐட்டம்லாம் ஒன்றுமே செய்ய தெரியாதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து கேட்டு அந்த மாதிரி கற்றுக்கிட்டது தான். அதனால் எது சொல்ல வரேனாக்கா, எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சு வர முடியாது. நம்ம அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கலாம். அதே போல் சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது கொஞ்சமான அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து உங்களுக்கே வந்து அடுத்தடுத்து செய்ய செய்ய ஒரு புரிதல் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே உங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணிப்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் மட்டன் வந்து நான் தனியாக வேக வச்சுருந்தேன். மட்டன் அதோட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதை வந்து வேக வச்சு அந்த தண்ணியையும் வந்து சேர்த்து அந்த மட்டன் எல்லாத்தையும் சேர்த்து அந்த குழம்புலையும் வந்து சேர்த்தணும். இப்போ குழம்புக்கு வந்து தாளிச்சிட்டு அதில் மிளகாத்தூள், மஞ்சள்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சு காயையும் சேர்த்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. பாருங்கள் குழம்பு எப்படி கொதிச்சு வந்துச்சு. இப்போ சேர்த்தோன்னா நல்லா உருண்டை வந்து சூப்பராக வந்துடும். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கோலா உருண்டையும் வந்து வறுத்தும் வச்சுருக்கிறேன். இப்போ வெந்து வந்த உருண்டையெல்லாம் எப்படி வந்து நல்லா மேலே மிதக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சுனாலே வந்து உருண்டை அப்படியே நல்லா மேலெல்லாம் வந்துடும். இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு மீதி இருக்குது. சரி நைட்டு சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சப்பாத்தி பண்ணேன். பசங்க பார்த்திங்கன்னா பூரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி நான் அவங்களுக்கு கொஞ்சம் பூரியும் போட்டுட்டு நைட்டு சாப்பாடு முடிஞ்சிச்சுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you.